பண்டைத் தமிழரின் தெய்வமாக வணங்கப்பட்டவர் முருகன் அல்லது வேலன் ஆவார்.
தமிழரின் ஆவார்.
முருகனையே பின்னர் வந்தவர்கள் கந்தன், சுப்பிரமணியன், ஆறுமுகன் என்ற பெயர்களால் வழங்கி வருகின்றார்.
வருகின்றார்.
முருகனை பற்றி எழுந்த சமயமே கௌமாரம் எனப்படுவதாகும்.
வருவதாகும்.
கௌமார சமயத்தின் முன்னோடியாக நக்கீரர் விளங்கி வந்தார்.
வந்தார்.
கௌமார சமயத்தின் தொடக்கத்தை நக்கீரரிடத்தும், புராண நிலையில் அதன் வளர்ச்சியை கச்சியப்பரிடத்தும், அதன் பின்பு அருணகிரிநாத பெருமானிடத்திலும், உருவத்தை அருவமாக காணும் முறையினை வள்ளலாரிடத்தும் காண முடிகின்றது.
தொடக்கத்தை இடத்தும் இடத்தும் இடத்திலும் வருகின்றது.
அதேபோல வண்ணச்சிறுவன் தண்டபாணி சுவாமிகளும் மிக அதிகமாக முருகப்பெருமானிடத்திலே அன்பு கொண்டு பல பாடல்களை பாடியிருக்கின்றார்.
கொண்டு இருக்கின்றார்.
சங்க காலம் முதல் இக்காலம் வரை முருகக் கடவுளை தமிழ் கடவுளாக போற்றி வருகின்றோம்.
முதல்
முருகனை குறிஞ்சி நிலத்தின் தெய்வமாக தொல்காப்பியர் கூறினார்.
கூறினார்.
இச்சிறப்புகளை கொண்ட முருகக் கடவுள் சங்ககாலம் இருந்து இக்காலம் வரை ஆடற்கலையில் சிறப்புறுகின்றார். கிராமிய ஆடல்களில் ஒன்றான காவடி அண்ணாமலை ரெட்டியாரின் காவடி சிந்து மூலம் பிரதிபலித்து காட்டுவதாக அமைகின்றது.
இருக்கின்றது.
செவ்வியல் நடனமான பரதநாட்டிய உருப்படிகள் அலாரிப்பு, சப்தம், வர்ணம், பதம், தில்லானா முதலியவற்றில் முருகப்பெருமானின் பாடல்கள் அந்தந்த ஆடல் முறைகளின் வரையறைக்குள் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
பதம் பாடல்கள்.